சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்சியின் வேளையில் நம்ம காலையில் பார்த்தது போலவே சமாதானத்தை குறித்து தான் இன்றைக்கி நானும் உங்ககிட்ட என் வாழ்க்கையில் இருந்த ஷேர் பண்ண போகிறேன். இந்த ரட்சிக்கப்பட்ட புதுசுலேயும் சரி, அதுக்கப்புறம் கடந்து வந்த பாதைகள்லையும் சரி, நாம் ரட்சிக்கப்பட்டோங்கிறதுனால குடும்பத்தில் எல்லாரும் உடனே உடனே ரட்சிக்கப்படணுன்ட்டு இல்லை. நாம் தேவனை தொழுது கொள்கிறதுனால எல்லாருக்குள்ளேயும் பக்தி வரும்னு நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த தாகம் மற்றவங்களுக்குள்ளேயும் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஆரம்ப கால அந்த ஜெப வாழ்க்கையில், ஆரம்ப கால இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்குள்ளே எப்படிப்பட்ட இருதயம் இருக்கும், எனக்குள்ளே எப்படி இருந்துச்சுன்னா, நான் எப்படி கர்த்தரை தேடுறனோ அதே போல் என் குடும்பம் தேடணும், நான் எப்படி வாஞ்சையோடு தாகத்தோடு ஜெபிக்கிறேனோ அதே போல் என் குடும்பத்தில் இருக்கிறவர்களும் ஜெபிக்கணும் அப்படின்னு நான் நினச்சி ரொம்ப அதற்காக நான் வந்து கர்த்தர் சமூகத்தில் ஜெபிச்சிருக்கேன், போராடி இருக்கேன். ஆனால் அப்படி எந்த காரியமும் நடக்கலை, அப்படி எந்த ஒரு மாறுதலையும் நான் பார்க்கவும் இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ளே மட்டும் கர்த்தர் வந்து உன்னை உறுதியாக வந்து நமக்கு தெளிவுபடுத்துவார், நம்ம போகிற அந்த பாதை சரியான பாதை அப்படிங்கிறத. ஆலயத்துக்கு போ தனியாக போன எத்தனையோ நாட்கள் ரொம்ப கர்த்தர் சமூகத்தில் புலம்பி அழுதது உண்டு. ஆனால் ஆலயம் முடித்து திரும்ப வரும்போது ஒரு நாளும் புலம்பி அழுதுகிட்டு வந்ததே கிடையாது. ஒரு பெரிய சமாதானத்தை, ஒருவேளை ஒரு நம்ம திருமணமானவங்க தன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு போனால் எப்படி வந்து தங்கள் தேவையெல்லாம் நிறைவாக்கும்படியாக எல்லாவற்றையும் வந்து பெற்றுக்கொண்டு திரும்ப வர்றது போல், நான் வந்து தேவ சமூகத்துக்கு சர்ச்சுக்கு போன் போயிட்டு என்னுடைய பாரத்தை எல்லாவற்றையும் ஆராதனையிலையும் ஜெப வேளையிலையும் இறக்கி வச்சுட்டு வரும்போது நான் வந்து ஏதோ பெரிய மூடை, ஒரு ஒரு நாலஞ்சு மூடை தூக்க முடியாத ஒரு சமாதான மூடைகளை நான் தூக்கி சுமந்து வர்றது போல் என் இருதயம் அவ்வளவு நிரம்பி இருக்கும். ஆனால் சூழ்நிலை மாறி இருக்காது, எந்த எந்த பிரச்சனைகள்லையும் எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. ஆனால் உள்ளுக்குள்ளே மட்டும் ஒரு சமாதானத்தை தேவன் கொடுத்து கொண்டே இருந்தார். இப்போ வரைக்கும் கூட நிறைய காரியங்கள் நம்ம நினைக்கிறது போல் நம்ம லைஃப்பில் நடக்கிறது இல்லை. ஆனாலும் தேவன் அந்த சமாதானத்தை காத்து கொண்டு வருகிறார். நம்ம நினைக்காத எவ்வளவோ பெரிய பெரிய காரியங்கள்லாம் நம்ம லைஃப்பில் நடக்கும். எனக்கும் அப்படி நடக்கும்போது ரொம்ப துவண்டு போய் சோர்ந்து போய் அவ்வளோதான், இதோட லைஃப் முடிஞ்சுது அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இருதயம் வந்து பாரமாக சோர்ந்து போயிருக்கு. அப்போல்லாம் கர்த்தர் கற்றுக் கொடுத்தது கர்த்தருடைய வார்த்தை தான் பலப்படுத்தினது. தேவ சமூகத்தில் ஜெபிக்கும்போது எங்கேருந்தோ உள்ளக்குள்ளேருந்தோ வருகிற ஒரு விசுவாச அறிக்கை, இந்த விசுவாச அறிக்கையே அறிக்கை எடுக்கிறதுக்கு கூட உள்ளுக்குள்ளே பலன் இல்லை, அந்த அளவுக்கு சோர்வு. எப்படி அறிக்கையிடுறோன்னா, ஆவியானவர் நம்மளை ஏவி அந்த காரியத்தை அறிக்கையிட வைக்கிறார். இப்படி தான் இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் தேவன் வந்து சமாதானத்தை தந்து தேவன் வந்து நடத்துகிறார்.
நம்ம இயேசு கிறிஸ்துவா இருக்கட்டும், சீஷர்களா இருக்கட்டும், எல்லாருமே கடந்து போன பாதை ரொம்ப கடினமான பாதை. அவங்களால எப்படி தொடர்ந்து ஓட முடியுதுன்னா, அவங்களுக்குள்ள இருந்த அந்த சமாதானம் அவர்களுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கையும் விசுவாசத்தையும் கொடுத்து கொண்டே இருந்தது. ஏன் நம்ம நம்ம சுற்றி கண் பார்க்கிற ஊழியர்கள், நம்ம நீங்கள் வந்து நம்ம சர்ச்சில், நீங்கள் போகிற சர்ச்சில் கூட ஒவ்வொரு சகோதரிக்கிட்டையும் நீங்கள் பேசி பார்த்தீங்கன்னா, அவங்க ஆலயத்துக்கு வருகிறதற்கும் தேவ சமூகத்தில் நாட்டப்பட்டதற்கும் அவங்க சொல்லுகிற சாட்சியை பா கேட்கும்போது நான் நம்ம லைஃப் எவ்வளவோ தேவலைன்னு நமக்கு நினை நம்ம வந்து நினைப்போம். அந்த அளவுக்கு கடுமையான போராட்டங்கள் மத்தியில் போய்கிட்டு வந்த எத்தனையோ பேர் தேவ சமூகத்தில் ரொம்ப சந்தோஷமாக அவரை ஆராதிக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இது எல்லாத்துக்குமே காரணம் தேவன் தான் நமக்கு கொடுத்துருக்கிற இன்னர் பீஸ், அந்த சமாதானம் தான். நம்ம நிறைய நேரம் வந்து அந்த சமாதானத்தை ரொம்ப வேல்யூவேட் பண்ணுறதில்ல. ஏன்னா அது யாருக்கு தெரியும்? நான் வந்து ரொம்ப நிறைவாக சமாதானமாக இருக்கேன்னு என் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொன்னாலும் அவங்களுக்கு புரியுமா? ஆனால் என் பேங்க்கில் பத்து லட்ச ரூபா ரூபா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு புரியும். ஆனால் என் சமாதானம் இவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு புரியாது. அதனால் நம்ம அதை பெருசாக நம்மளே வேல்யூ பண்ணுறதில்ல. ஆனால் அந்த பத்து லட்ச ரூபா இருக்கிறவங்களுக்கு இருக்கிற அந்த நிம்மதி, அவங்கள அவங்க வந்து தேடுகிற அந்த சந்தோஷம் நமக்கு தேவன் ஈஸியாக நம்ம இருக்கிற இடத்துல நமக்கு கொடுத்துருப்பார். அதனால் நமக்கு அந்த சமாதானத்தோடைய வேல்யூ நிறைய நேரம் தெரிகிறதே இல்லை. ஜெயிக்கணும் அப்படின்னாலே உள்ளுக்குள்ளே ஒரு பூரண சமாதானம் இருக்கணும். உங்கள் மனசு அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்குது, நிறைய கவலைகளை குறித்து சிந்திச்சுக்கிட்டே இருக்குன்னா, நீங்கள் எவ்வளவு ஸ்கில்டு பர்சனாக இருந்தாலும் உங்களால் ஒரு காரியத்தில் ஜெயத்தை எடுக்கவே முடியாது. ஏன் என்னால் ஜெயம் எடுக்க முடியலன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரணம் உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் நிறைய காரியத்தை குறித்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களா இருப்பீங்க. குடும்பத்தை குறித்து யோசிப்பீங்க, பிள்ளைகளை யோசிப்பீங்க, சபையை யோசிப்பீங்க, எதிர்காலத்தை யோசிப்பீங்க, இஸ்ரவேல் பாலஸ்தீன பிரச்சனையை கூட யோசிப்பீங்க. ஓஹோ, வருகை சீக்கிரம் வந்துருமோ, இன்னும் என் குடும்பத்தில் இத்தனை பேர் ரட்சிக்கப்படலையே, நாளைக்கு யுத்தம் வந்துருமோ, பஞ்சம் வருதுன்னு நிறைய செய்தி கே கேள்விப்படுகிறோமே, இந்த யுத்தம் வந்து தேர்ட் வேர்ல்டு வாராக மாறுச்சுன்னா விலைவாசி எப்படி உயரும், இப்படிலாம் இன்னி இது வரைக்கும் கண்ணுக்கு தெரியாத எவ்வளவோ காரியத்தை நினச்சி தங்கள் சொந்த பிரச்சனையை தாண்டி இதையும் பிரச்சனையாக நினச்சி வருத்தப்பட்டு சமாதானத்தை இழக்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போது நம்ம காத்து கொள்ள வேண்டிய அந்த சமாதானத்தை நம்ம கர்த்தருக்குள்ளே காத்து கொள்கிறதற்கு ஜெபத்திலும் வேதத்திலும் தரித்திருந்து நம்ம தேவ சமூகத்தில் நிற்கும்போது எல்லா பிரச்சனையும் மேற்கொண்டுறலாம் அப்படின்னு ஒரு சமாதானம் கிடைச்சிரும். சில நேரம் ஒரு போராட்டத்தில் மூணு நான்கு வருடங்கள் வந்து நம்ம போராடிக்கிட்டு இருப்போம். ஆனால் இதற்கு எந்த சொல்யூஷனுமே கிடைச்ச மாதிரி இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு காரியம் நம்மளை தொடர்ந்து தேவ சமூகத்தில் நிற்க வைத்து, இது சரியாயிடும், இதை தேவன் செஞ்சு முடிச்சிருவாரு, இது எப்படியும் ஒரு நாள் வந்து வந்து எல்லாம் கரெக்டாகிடும் அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு சமாதானம் நம்மளை நடத்தி கொண்டே வரும்.
இந்த சமாதானத்தை கொடுக்கிறவர் கர்த்தர். உங்களை உங்களை நீங்கள் அந்த சமாதானத்தை குறித்து வச்சு வேலிடேட் பண்ணிக்கோங்க. நானும் என்ன அந்த சமாதானத்தை வச்சு தான் வேலிடேட் பண்ணுறேன். நான் நிறைய நேரம் சமாதானம் இழந்து போன போது அதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சா நான் வந்து சோர்ந்து போய் ஜெபிக்காமல் இருந்திருப்பேன். சோர்ந்து போய் கர்த்தருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம இருந்த நாட்களில் என்னுடைய சமாதானத்தையும் இழந்து நான் அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ளணும்னு ஏறெடுக்கிற முயற்சிகளையும் தோற்று போய் எல்லாவற்றையும் செய்ய முடியாமல் ஒரு வெக்ஸான ஒரு ஸ்டேட்டுக்கு போன ஒரு தருணங்களும் உண்டு. நீங்கள் அப்படி யாரும் வந்து உங்கள் லைஃப்பில் சமாதானத்தை தேடுறீங்க, இல்லை நான் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், என்னால் சமாதானத்தை வந்து தக்க வச்சுக்கொள்ள முடியலன்னு நினச்சிங்கன்னா வேதத்தை எடுத்து வாசிங்க. தேவன்கிட்ட உங்கள் மனசில் இருக்கிற எல்லாவற்றையும் வந்து கொட்டிருங்க. அது சின்னது பெருசு தப்பு அது அருவருப்பு அசிங்கம் இப்படி எதையுமே பார்க்காம முழங்கால் போட்டோ இல்லை அமர்ந்திருந்தோ தேவன் பக்கத்தில் உட்காந்துருக்கிறாரு, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் பேசுகிற மாதிரி எல்லாவற்றையும் ஊற்றி விட்டுட்டு நீங்கள் பாருங்கள், உங்கள் இருதயத்தில் நீங்கள் அறியாத ஒரு தேவ சமாதானம் உங்களை நிரப்பும். இது எப்படி நம்ம ஜெயிச்சிடலான்னு ஒரு தன்னம்பிக்கை நம்ம உங்களுக்குள்ளே கிடைக்கும். அந்த தன்னம்பிக்கையை கொடுக்கிறவர், அந்த சமாதானத்தை கொடுக்கிற தேவன் நம்மளோடு இருக்கிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் முன்னேறுவோம், ஜெயம் எடுப்போம். God bless you.